ஃபாரின் கீழே ரெண்டே ரெண்டு டேபிளை வச்சு நம்ம ஒரு எக்ஸசைஸ் பார்த்தோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபாரின் கீயை ஸோ ரியல் டைமில் யூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ ரியல் டைம்னா இப்போது ஒரிஜினலாக ஃபாரின் கீயை இப்படி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ 2 டேபிள் 3 டேபிள்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. 5 டேபிள், 10 டேபிள், 20 டேபிள் கூட இருக்கும். ஓகேவா? ஒரு பெரிய டேட்டா பேஸ், ஒரு பெரிய டேபிள் டேட்டா அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு மல்டிபிள் டேபிள்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அது மாதிரி தான் இப்போ நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். 4 டேபிள் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு முதல்ல என்ன பண்ணிக்கிறேன், ஸோ நான் எக்ஸிக்யூட் பண்ணும்போது நீங்களும் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஓகேவா? முதல்ல ஒரு புது டேட்டா பேஸ், ஏன்னா 4 டேபிள் யூஸ் பண்ணுறோம். ஏதாவது ஒரு டேபிள் நம்ம ப்ரீவியஸாக க்ரியேட் பண்ண அந்த டேபிள் கூட ஓவர்லேப் ஆகலாம். அதனால தான் நான் புது டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ணிக்கிறேன். அதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கிறேன்.
ஆல்ரெடி இருக்கு சார் அந்த டேட்டா பேஸ்.
சேல்ஸ் டிபின்னு இருக்காது, வாய்ப்பே இல்லை.
எனக்கு இருக்குன்னு.
ஸோ எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். சேல்ஸ் டிபி இருக்கா? எனக்கு இல்லை, என்கிட்ட இல்லை அது. ஸோ இருக்கிறவங்க என்ன பண்ணு, நேமை சேஞ்ச் பண்ணிக்கோ. ஸோ டேட்டா பேஸ் தானே, ஒரு நேமை கொடுத்தா மாறப்போகுது. ஸோ நேம் கொடுத்துக்குங்க. ஸோ அப்போ அந்த சேல்ஸ் டிபியை கரண்ட் டேட்டா பேஸாக நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு டேபிளாக நம்ம க்ரியேட் பண்ணிவிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதான். So first table customers. So கஸ்டமர்ஸுங்கிற table தான் நம்மளுடைய பேரண்ட் டேபிளாக இருக்க போகுது. ஓகேவா? ஸோ பேரண்ட் டேபிள், இந்த ஃபஸ்ட் டேபிள் தான் பேரண்ட் டேபிள். ஸோ பேரண்ட் டேபிளில் கஸ்டமர் ஐடி. ஸோ கஸ்டமர் ஐடிக்கு நம்ம டேட்டா டைப் இன்டீஜர் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ப்ரைமரி கீ. ஸோ பேரண்ட் டேபிளில் கண்டிப்பாக ப்ரைமரி கீ, யூனிக் கீ, இதில் ஏதாவது ஒரு கீ கண்டிப்பாக நம்ம அப்ளை பண்ணியிருக்கணும். அது ரூலில் இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது customer name, varchar 50 characters. அது அடுத்தது இமெயில். ஸோ இமெயிலுக்கு இங்கே நம்ம யூனிக் கீ அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இமெயிலும் வேர்கேர் தான். அடுத்தது city. So city varchar 30 characters கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம இதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு கண்டிஷனை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு ரூல் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கீ, ப்ரைமரி கீயோ இல்லை யூனிக் கீயோ நம்ம ஏதாவது ஒரு காலமில் எந்த காலமை நம்ம ரெஃபரன்ஸ் கொடுக்க போகிறோமோ, சைல்டு டேபிளுக்கு ரெஃபரன்ஸ் எதை பண்ண போகிறோமோ அந்த பர்டிகுலர் காலமில் ப்ரைமரி கீ இல்லைனா யூனிக் கீ அப்ளை பண்ணியிருக்கணும். இதான் ரூல். ஸோ நம்ம கஸ்டமர் ஐடி தான் நம்ம ரெஃபரன்ஸ்லாம் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அந்த காலமில் ப்ரைமரி கீ அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த டேபிளை எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு, அவுட்புட் வந்துருச்சு. ஸோ நம்ம காலம் கிரியேட் ஆகிருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஸோ செலக்ட் ஃப்ரம் கொரி போட்டுக்கிறேன்.
ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேனாக்கா ஒரு எஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ நான் கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு க்ரியேட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டேபிள் க்ரியேட் பண்ணியாச்சு. அதோட ஸ்ட்ரக்சர் ஆட்ரிபியூட்ஸ் ஆட் ஆகிடுச்சானும் செக் பண்ணிட்டோம். ஸோ இப்போ அடுத்தது ரெண்டாவது டேபிள். ஸோ ரெண்டாவது டேபிள் பார்த்தீங்கன்னா சைல்டு டேபிள். ஸோ ஃபஸ்ட்டு டேபிளுக்கு அப்புறம் க்ரியேட் பண்ணுற எல்லாமே சைல்டு டேபிளாக தான் இருக்கும். So one to many relationship தான் நம்ம க்ரியேட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டாவது டேபிள் ப்ராடக்ட்டுங்கிற டேபிள் கிரியேட் டேபிள் ப்ராடக்ட்னு கொடுத்தாச்சு. ஸோ இப்போது இதுலேயும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஒரு பிரைமரி கீ அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம மேண்டட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளில், அதாவது பேரண்ட் டேபிளில் தான் கண்டிப்பாக பிரைமரி கீயோ யூனிக் கீயோ இருக்கணும். ஸோ மற்ற டேபிளில் நமக்கு தேவைப்பட்டால் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா கொடுக்காமே விடலாம். அது நம்மளோட இதுதான். ஓகேவா? ஸோ இப்போ இதுலேயும் ப்ராடக்ட் ஐடி இன்டீஜர் கொடுத்துருக்கோம். ஸோ பிரைமரி கீ கிரியேட் பண்ணியிருக்கோம். ப்ராடக்ட் நேம் கொடுத்துருக்கோம், வேர் கேர் 50 கேரக்டர்ஸ். அடுத்தது ப்ரைஸ். ஸோ இது வந்து ப்ராடக்ட் அப்படிங்கிற டேபிள்னால இங்கே ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ப்ராடக்ட் நேம் இருக்குது, ப்ராடக்ட் ஐடி இருக்குது, ஸோ ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டெசிமலில் தான் வரும், ஏன்னா ரவுண்டாக வராது. ஸோ 25.25 பைசே. ஸோ இந்த மாதிரி பைசாவில் வருது, ஃப்ளோட்டிங் பாயிண்டில் வருது அப்படின்னா நம்ம அதை டெசிமலாக தான் யூஸ் பண்ணணும். So 10, 2, so 10 character 2 digits புள்ளிக்கு அப்புறம். ஸோ இங்கே கொடுத்தாச்சு. அடுத்தது ஸ்டாக்கு. இது ஸ்டாக்கில் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணேன்னா ப்ராடக்ட்டுங்கிறதுனால ஸ்டாக்குங்கிற ஒரு காலமும் தேவைப்படுது. ஸோ இப்போ நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இந்த டேபிள் எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டேபிள் நான் என்ன பண்ணுறேன், காலம்லாம் கிரியேட் ஆகிருக்கான்னு DQL use பண்ணி நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். So data query language use பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியாச்சு. ஸோ இதுலேயும் 4 காலம் கிரியேட் ஆகிடுச்சு. ஸோ 2 டேபிள் கிரியேட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ அடுத்த டேபிள் ஆர்டர்ஸ் அப்படிங்கிற டேபிள். ஸோ ஆர்டர்ஸுங்கிற டேபிளில் ஆர்டர் ஐடி இருக்குது, அதுலேயும் பிரைமரி கீ யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஆர்டர் டேட்டு. ஸோ ஏன் இங்கே ஆர்டர் ஐடியிலே நம்ம பிரைமரி கீ யூஸ் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கிரியேட் பண்ண 2 டேபிள்லேயும் ஆர்டர் ஐடி இருக்குது. ஸோ அதுதான் வந்து நம்ம ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ப்ரீவியஸ் 2 டேபிளில் பிரைமரி கீ யூஸ் பண்ணியிருந்ததுனால இதுலேயும் பிரைமரி கீ யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இதில் பிரைமரி கீ யூஸ் பண்ணாமல் விட்டோம்னா இதை டூப்ளிகேட் ஆட் ஆகும்போது ரெஃபரன்ஸ் நம்ம அந்த ஆர்டர் ஐடியாக வச்சுருந்தோம் அப்படின்னா கான்ஃப்ளிக்ட் ஆகும் நம்ம ஐட்டமை ஆட் பண்ணும்போது. ஸோ இன்சர்ட் பண்ணும்போது கான்ஃப்ளிக்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அதே ஆர்டர் ஐடியில் பிரைமரி கீ அப்ளை பண்ணியிருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்தது ஆர்டர் டேட்டு. ஸோ ஆர்டர் டேட்டுன்னு வருது பாருங்கள். இது வரைக்கும் நம்ம டேட்டை யூஸ் பண்ணதே இல்லை, இங்கே டேட்டை யூஸ் பண்ணுறோம். ஸோ டேட் ஃபார்மட் ஆல்ரெடி தெரியும் இல்லையா, இயரு மந்த்து டே. ஸோ அந்த ஆர்டரில் நம்ம இன்புட் கொடுக்கணும். ஸோ அது கொடுக்கும்போது நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது கஸ்டமர் ஐடி. ஸோ ஐடினா ஒரு நம்பராக இருக்க போகுது. ஸோ அதனால் இன்டீஜரில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஃபாரின் கீ. ஸோ இப்போ தான் நம்ம ஃபாரின் கீ அப்ளை பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு டேபிளில் நம்ம ரெஃபரன்ஸ் கொடுக்கவே இல்லை. ஸோ மூணாவது டேபிளில் ரெஃபரன்ஸ் ஃபாரின் கீ ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபாரின் கீயில் பார்த்தீங்கன்னா ஸோ கஸ்டமர் ஐடி. ஸோ எந்த காலம் காமனாக இருக்கோ அதுதான் ரெஃபரன்ஸாக எடுத்துக்கணும். ஸோ இப்போ கஸ்டமர் ஐடி காமனாக இருக்குது. ஸோ ரெஃபரன்ஸ் என்ன பண்ணுறோம், கஸ்டமர் ஐடி. ஸோ கஸ்டமருங்கிற டேபிள்லேயும் கஸ்டமர் ஐடியை ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த டேபிள்லேயும் கஸ்டமர் ஐடியை ரெஃபரன்ஸாக கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா இங்கே கஸ்டமர் ஐடி இருக்குது. ஓகேவா? ஸோ பேரண்ட் டேபிளில் கஸ்டமர் ஐடி இருக்குது. இப்போ நம்ம மூணாவதாக க்ரியேட் பண்ண இந்த டேபிள்லேயும் கஸ்டமர் ஐடி இருக்குது. ஓகேவா? ஸோ பேரண்ட் டேபிள்லேருந்து தான் ரெஃபரன்ஸ் எடுக்கணுமே தவிர சைல்டு டேபிள்லேருந்து ரெஃபரன்ஸ் எடுக்க மாட்டோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டேபிள் தான் பேரண்ட் டேபிள், அங்கே கஸ்டமர் ஐடி இருந்தது, அதை ரெஃபரன்ஸாக எடுத்தாச்சு. ஸோ இப்போ நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கிறேன். So command computer successfully. So அடுத்தது இதை எக்ஸிக்யூட் பண்ணி காலம் கிரியேட் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். ஸோ மூணாவது டேபிளும் சக்ஸஸ்ஃபுல்லாக கிரியேட் பண்ணியாச்சு. ஸோ இப்போது அடுத்த டேபிள். ஸோ அடுத்த table order items. So order ஐட்டமில் order item ID. So இங்கேயும் ஏன் ப்ரைமரி கீ கொடுத்துருக்கோம் அப்படின்னா ப்ரீவியஸ் டேபிளில் இதே ஆர்டர் ஐட்டம் ஐடி இருக்கும். ஸோ ஒன்று இருக்கலாம், இல்லை நம்ம அடுத்தது நம்ம யூஸ் பண்ண போகிறதுல இது யூனிக்காக நம்ம இருக்கணும்னு நினச்சிருக்கலாம். ஸோ ரெண்டில் ஏதாவது ஒன்று. ஸோ பழைய டேபிளில் இருந்தாலும் நம்ம ப்ரைமரி கீ அப்ளை பண்ணோம், இல்லை இந்த order item. So order item ஐடிங்கிறது யூனிக்காக தான் இருக்கணும். ஸோ ஒரே ஆர்டர் ஐட்டம், அந்த ஆர்டர் ஐட்டமோட ஐடி இன்னொரு ப்ராடக்ட்டுக்கு ஓவர்லேப் ஆகக்கூடாது. ஸோ அதனால் இங்கே ப்ரைமரி கீ அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது ஆர்டர் ஐடி இன்டீஜர் கொடுத்துருக்கோம். ஸோ ப்ராடக்ட் ஐடி இங்கே எல்லாமே வந்து நியூமரிக்கல் வேல்யூங்கிறதுனால எல்லாத்துக்குமே இன்டீஜர் தான் வந்திருக்கு. ஸோ ஆர்டர் ஐட்டம் ஐடி மட்டும் ஏன் நம்ம யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த குறிப்பிட்ட ப்ராடக்ட் யூனிக்காக தெரியும். ஸோ அதனால தான் நம்ம ஆர்டர் ஐட்டம் ஐடியை வந்து ப்ரைமரி கீழே வச்சுருக்கோம். ஸோ இங்கே ரெஃபரன்ஸ் கொடுக்குறோம். ஸோ ஃபாரின் கீ பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டர் ஐடி. ஸோ எது கூட ரெஃபரன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஆர்டர்ஸ் அப்படிங்கிற டேபிள். ஆர்டர்ஸ் டேபிள் எங்கே இருக்குன்னா ப்ரீவியஸாக நம்ம கிரியேட் பண்ண டேபிள் தான் ஆர்டர்ஸ் டேபிள். ஸோ இந்த ஆர்டர்ஸ் டேபிளில் உள்ள இந்த ஆர்டர் ஐடியை நம்ம இந்த டேபிளுக்கு கூட ரெஃபரன்ஸ் வைக்கிறோம். ஓகேவா? ஸோ நம்ம இப்போ பேரண்ட் டேபிள்லேருந்து டைரெக்டாக ரெஃபரன்ஸ் வைக்கல, பேரண்ட்ஸ் டேபிள்லேருந்தும் வச்சுருக்கோம், சைல்டு டேபிள்லேருந்து சைல்டு டேபிளுக்கும் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு பேரண்ட் டேபிளுக்கு ரெஃபரன்ஸ் வச்சுருக்கணும். பேரண்ட்ஸ் டேபிளை ரெஃபரன்ஸே வைக்காமல் சைல்டு டேபிள் கூட ரெஃபரன்ஸ் வைக்கக்கூடாது. ஸோ நம்ம ரெண்டாவது டேபிளை வந்து ஃபஸ்ட் டேபிள் கூட ரெஃபரன்ஸ் வச்சுருக்கோம். மூணாவது டேபிளையும் நாலாவது டேபிளையும் பார்த்தீங்கன்னா நம்ம சைல்டு டு சைல்டு ரெஃபரன்ஸ் வச்சுருக்கோம் இங்கே. ஓகேவா? ஆனால் பேரண்ட் டேபிளே யூஸ் பண்ணாமல் சைல்டுக்கு மட்டும் ரெஃபரன்ஸ் வைக்கக்கூடாது. பேரண்ட்ஸ் கூட ரெஃபரன்ஸ் வச்சுட்டு அப்புறம் மற்ற சைல்டு கூட ரெஃபரன்ஸ் நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ரெஃபரன்ஸ் க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே இன்னொரு ரெஃபரன்ஸும் வச்சுருக்கோம், ப்ராடக்ட் ஐடி. ஸோ நாலாவது டேபிளில் இருக்கிற இந்த ப்ராடக்ட் ஐடியை ப்ரீவியஸாக க்ரியேட் பண்ண ரெண்டு சைல்டு டேபிளுக்கும் நம்ம ரெஃபரன்ஸ் இங்கே க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெஃபரன்ஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு இதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கிறேன். ஸோ எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. ஸோ இதை நான் DQL query use பண்ணி அவுட்புட்டை செக் பண்ணிக்கிறேன். ஸோ இதோட டேபிள் நேம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஐட்டம்ஸ். எப்போவுமே நம்ம டேபிள் கிரியேட் ஆகிருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும். ஸோ இன்சர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ நான் இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கிறேன். ஸோ கரெக்டாக எனக்கு கிரியேட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ 4 டேபிளும் நம்ம பர்ஃபெக்டாக கிரியேட் பண்ணியாச்சு. ஸோ எக்ஸிக்யூட் ஆகி அதில் காலமும் கிரியேட் ஆகிருக்கு. ஸோ இப்போது ஒவ்வொரு டேபிளுக்கும் டேட்டாவை இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் அப்படிங்கிற டேபிளுக்கு நம்ம ஒரு 3 டேட்டாவை இன்புட் கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ கஸ்டமர் டேபிளில் மொத்தம் 4 காலம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஐடின்னு நினைக்கிறேன். So ID, name, mail ID, address. So இது எல்லாத்தையும் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். ஸோ 3 ரோவும் கிரியேட் ஆகிடுச்சு, 3 ரோவும் ஆட் ஆகிடுச்சு. ஸோ இப்போது ஆட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி டேபிள் கிரியேட் ஆகி ரெடியாக இருக்குது. இப்போது வேல்யூவை இன்சர்ட் பண்ணிட்டோம். இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் customer ID, customer name, email, city, so இது எல்லாமே நமக்கு இன்சர்ட் ஆகிடுச்சு. ஸோ இங்கே கஸ்டமர் ஐடியில் நம்ம ப்ரைமரி கீ அப்ளை பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது ரெண்டாவது டேபிள், அதாவது ப்ராடக்ட் அப்படிங்கிற டேபிளில் ஒரு 3 ரோவை நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ 3 ரோவை இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ இன்சர்ட் பண்ணும்போது இங்கேயும் வந்து customer ID, product name, product price, அதுக்கப்புறம் குவான்டிட்டி, ஸோ இதெல்லாம் இருக்குது. இதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம். ஸோ எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு இதை ஆட் ஆகிடுச்சா, ஸோ இன்சர்ட் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். ஸோ செக் பண்ணும்போது இங்கே பாருங்கள், product ID, product name, price, stock.
ஸோ ஸ்டாக் குவான்டிட்டி இங்கே எல்லாமே வந்துருச்சு. ஸோ இப்போது ரெண்டாவது டேபிளுக்கும் நம்ம இன்சர்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போது அடுத்த டேபிள், ஸோ அடுத்தது ஆர்டர்ஸுங்கிற டேபிள்லையும் ஒரு ரெண்டு டேட்டாவை இன்சர்ட் கொடுக்குறோம். ஸோ அந்த ரெண்டு டேட்டாவும் இன்சர்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இனிஷியலாக டூப்ளிகேட் எதுவும் கொடுக்காம யூனிக்கான வேல்யூவை இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ செக் பண்ணும்போது டூப்ளிகேட் கொடுத்து செக் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ யூனிக்காக கொடுத்தாச்சு. இப்போது இந்த டேட்டாவும் ஆட் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம். ஸோ செக் பண்ணும்போது order ID, order date, customer ID இங்கே எல்லாமே அப்டேட் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ ஆர்டர் டேட்டு பாருங்கள். ஸோ டேட்டு ஃபார்மெட்டு கரெக்டாக கொடுக்கணும். ஸோ டேட் ஃபார்மெட்டு நமக்கு முதல்ல இயரு, அப்புறம் மந்த்து, அதுக்கப்புறம் டே. ஸோ இந்த ஆர்டர்லாம் இருக்கணும். ஸோ இதுக்கு ஏன் நம்ம வந்து சிங்கிள் கொட்டேஷன் மார்க் கொடுக்குறோம் அப்படின்னா, இது நியூமரிக்கல் வேல்யூ தான், ஆனால் அது இன்டிஜர் கிடையாது. ஸோ டேட்டுங்கிறதுனால இதை நம்ம சிங்கிள் கொட்டேஷன் மார்க் தான் கொடுக்கணும். ஸோ இதையும் எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்தாச்சு. திரும்ப கூட ஒரு தடவை எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்தாலும் அதான் வரும். ஸோ இப்போது கடைசியாக லாஸ்ட் டேபிள் ஆர்டர் ஐட்டமில் அதே மாதிரி ஒரு 3 வேல்யூவை இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ 3 ரோ அஃபெக்ட் ஆகிருக்கு. இதையும் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி டேட்டா ஆட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறோம். ஸோ டேட்டா ஆட் ஆகிடுச்சு, குவான்டிட்டி இருக்குது, product ID, order ID, order items, so எல்லாமே அப்டேட் ஆகிருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், இப்போ தான் செக் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஃபாரின் கீயை பொறுத்த வரைக்கும் எதை ரெஃபரன்ஸ் வச்சுருக்கோமோ, அதாவது பேரண்ட் டேபிள்லேருந்து சைல்டு டேபிளுக்கு ரெஃபரன்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா பேரண்ட் டேபிளில் அந்த டேட்டா இருக்கணும். அந்த டேட்டா இல்லாமல் நீங்கள் ஒரு டேட்டாவை சைல்டு டேபிளில் இன்சர்ட் பண்ணுறீங்கன்னா இன்சர்ட் ஆகாது. நம்ம ப்ரீவியஸாக பார்த்த எக்ஸசைஸ்லேயே பார்த்துருப்போம், பார்த்தோம் இல்லையா? ஸோ நம்ம ஒரு டேட்டா இன்சர்ட் பண்ணுறோம் அப்படின்னா பேரண்ட் டேபிளில் அது இருக்கணும். ஸோ அந்த ஐடி இருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் ஆட் பண்ண முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 1003ன்னு ஒரு டேட்டாவை இங்கே நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோம். ஸோ 1003ன்னு ஒரு டேட்டா இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நம்ம கொடுத்ததில் 1001 1001 இருக்குது, அடுத்த 1002 தான் இருக்குது. ஸோ 3 இல்லை. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஐடி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஐடி. ஸோ கஸ்டமர் ஐடிங்கிறது நம்ம 99ங்கிற ஒரு கஸ்டமர் ஐடி கிடையாது. ஸோ நீங்கள் ப்ரீவியஸாக போய் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஐடி 99ன்னு இருந்திருக்காது. ஸோ இங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கே அது.
ஸோ கஸ்டமர் ஐடி 99 இல்லை, எதுலையுமே கிடையாது. இப்போ நம்ம இன்சர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஸோ இதை ட்ரை பண்ணும்போது நமக்கு எரர் தான் வரணும். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், insert statement conflicted with foreign key. So orders and customers. So order டேபிள்லையும் customer டேபிள்லையும் தான் நம்ம இங்கே எடுத்துக்க போகிறோம். ஸோ ஆர்டர் டேபிள்லேருந்து கஸ்டமர் டேபிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸோ கஸ்டமர் டேபிள் எங்கே இருக்குது? இது ஆர்டர் டேபிள், அடுத்தது கஸ்டமர் டேபிள். ஸோ கஸ்டமர் டேபிளில் பார்த்தீங்கன்னா 1 2 3 தான் இருக்கே தவிர 99ன்னு ஒரு ஐடி கிடையாது. ஓகேவா? ஸோ 99 ஒரு ஐடி இல்லாதனால இப்போ நீங்கள் 1 2 3 ஸோ இந்த மூணுக்குள்ளே ஏதாவது ஒரு ஐடி நீங்கள் இன்சர்ட் பண்ணிங்கன்னா இன்சர்ட் ஆகிருக்கும். ஆனால் நம்ம இன்சர்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 99. ஓகேவா? ஸோ இதுவே நீங்கள் இதை மாற்றி, இப்போ நான் ஐடியை மாற்றிட்டேன் இல்லையா, அங்கே 1 2 3 தான் ஐடி இருக்குது. நான் 3ன்னு ஒரு ஐடியை மாற்றிட்டு இன்சர்ட் பண்ணுறேன். இப்போ இன்சர்ட் ஆகிடுச்சா? தெரியுதா என்ன பண்ணியிருக்கோன்னு? இப்போ வித் இங்கே நமக்கு எரர் வந்தது காரணம் இந்த ஐடி தான். ஸோ இந்த ஐடி பேரண்ட் டேபிளில் இல்லை. ஸோ பேரண்ட் டேபிளில் இல்லாத ஐடியை நீங்கள் இன்சர்ட் பண்ண முடியாது. இதுதான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். உங்கள் காலேஜோட டேட்டா பேஸில் உங்கள் டீட்டெயில் இருக்கும், அதில் இருக்கணும். ஸோ இருந்தால் தான் நீங்கள் கிளாஸுக்குள்ளே போக முடியும். அட்மிஷனே போடாமல் கிளாஸில் போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னா அது ஏமாத்துறது. ஸோ அந்த மாதிரி இங்கேயும் நம்ம மெயின் டேட்டா பேஸ் பேரண்ட் டேபிளில் நம்ம டேட்டா இருக்கணும். ஸோ பேரண்ட் டேபிளில் டேட்டா இல்லாமல் சைல்டு டேபிளில் நீங்கள் இன்சர்ட் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், இப்போ நம்ம டெலிட் பண்ணி பார்க்குறோம். ஸோ கஸ்டமர்ஸுங்கிற டேபிளில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் இல்லையா, ரூல்லே இருக்குது, பேரண்ட் டேபிளில் உள்ள டேட்டாவை டெலிட் பண்ணக்கூடாது. ஸோ டெலிட் பண்ணால் எரர் தான் வரும்னு சொல்லியிருக்கோம். இப்போ கஸ்டமர் ஐடி 3 கஸ்டமர் ஐடி இருக்கா? 1 2 3ன்னு 3 கஸ்டமர் ஐடி இருக்குது பேரண்ட் டேபிள் கஸ்டமரில். ஸோ இப்போ நான் டெலிட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ டெலிட் பண்ண ட்ரை பண்ணும்போது இங்கே பாருங்கள், நமக்கு கான்ஃப்ளிக்ட் வித்து மற்ற ரெஃபரன்ஸ் வச்சுருக்க ஆர்டர்ஸுங்கிற டேபிள், கஸ்டமர்ஸுங்கிற டேபிள், ரெண்டு டேபிளும் ரெஃபரன்ஸில் இருக்குது. ஸோ கஸ்டமர் டேபிள்லேருந்து ஆர்டர் டேபிள் ரெஃபரன்ஸ் இருக்கிறதுனால ஆர்டர்ஸுங்கிற டேபிளில் இந்த ஐடி வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் கஸ்டமர்லேருந்து இந்த ஒன்றை டெலிட் பண்ணிங்கன்னா ஆர்டர்ஸில் இருக்கிற அந்த 1ஆம் நம்பர் ஐடி வந்து டெலீட் ஆகணும். ஸோ அப்படி டெலீட் ஆகிடுச்சுன்னா நம்ம ஏற்கனவே கொடுத்த மற்ற எல்லா ரெஃபரன்ஸுமே கேன்சல் ஆகிடும். ஓகேவா? அதனால் இங்கே நமக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்கும்போது டெலீட் பண்ண முடியாத ஒரு ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் பேரண்ட் டேபிள்லேருந்து எதையும் டெலீட் பண்ணக்கூடாது. ஸோ டெலீட் பண்ணாலும் டெலீட் ஆகாது. நம்ம ரெஃபரன்ஸ் க்ரியேட் பண்ணிட்டோம்னா, ஒரு தடவை ரெஃபரன்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சிட்டோம்னா நீங்கள் அதை டெலீட் பண்ண ட்ரை பண்ணாலும் டெலீட் ஆகாது. ஸோ இப்போ அதுதான் நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ ஃபாரின் கீ நம்ம இந்த ஐடிக்கு அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ அப்ளை பண்ணதுனால நம்மளால் இங்கே டெலீட் பண்ண முடியல. ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம சேஞ்சஸ் பண்ணது எல்லாமே இப்போ நம்ம டிஸ்பிளே பண்ணி பார்க்குறோம். ஸோ எல்லா டேபிள்லேயும் என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிறத ஒரே எக்ஸிக்யூஷனில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம தனித்தனியாக எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்துருப்போம். ஸோ மொத்தமாக ஒன்றா செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா டேபிளுமே ஒரே அவுட்புட்டில் கிடைக்கும். ஸோ கிடைக்குதா பாருங்கள். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கஸ்டமர் ஐடி 123 இருக்குது, இங்கேயும் கஸ்டமர் ஐடி இருக்குது. இந்த டேபிளுக்கு இந்த டேபிள் தான் இப்போ நம்ம டெலீட் பண்ணோம். இந்த ரெண்டு டேபிளும் ரெஃபரன்ஸாக இருக்கிறதுனால இந்த டேபிள் நீங்கள் ஆர்டரை மாற்றி டைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஆர்டர் மாறி வரும். ஓகேவா? இங்கே டைப் பண்ணும்போது எந்த டேபிளோட நேம் ஃபஸ்ட்டு கொடுக்குறீங்களோ அந்த டேபிள் நேம் ஃபஸ்ட்டு வரும், அந்த டேபிளோட டீட்டெயில் ஃபஸ்ட்டு வரும். ஓகேவா? ஸோ அவுட்புட் வந்ததா? ஸோ இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தது போயிடலாம்.